பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கே ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எந்நாளும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் இரக்கமும் இதை கேட்கிற யாவருக்கும் நிறைவாய் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார்? அவருடைய பூர்வீகம் என்ன? கர்த்தர் என்பது யார்? அவருடைய வல்லமை என்ன? இப்படியாக நான் அறிந்து கொள்ள ஆர்வப்பட்ட காலம். கிறிஸ்தவம் என்பது என்ன என்பதை அறியாத காலம். கிறிஸ்தவத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்ட காலம். அந்த காலத்தில் என் உணர்வுகளில் வெளிப்பட்டதை இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். நெஞ்சுக்குள்ளே மகிழ்ச்சியோடு இதை பதிவு செய்கிறேன். கிறிஸ்தவம் என்றால் என்ன என்றே அறியாத காலம். ஒருவன் வயதில் வளர்ந்திருந்தாலும் படிப்பதற்கு எழுத்தை கற்றுக்கொள்ளுகின்ற காலம் போல, சுருக்கமாக சொன்னார், ஆனா ஆவண்ணா என்று படிப்பது போல, 1 2 3 என்று எண்ண ஆரம்பித்த காலம் போல, கிறிஸ்து யார், கிறிஸ்துவனுடைய பிதாவாகிய தேவன் யார், கர்த்தர் யார், பரிசுத்த ஆவியானவர் யார் என்று அறியாமல் அறிய முற்பட்ட அந்த காலத்தில் அறிந்ததை இப்பொழுது பதிவு செய்கிறேன். கடந்த வாரத்தில் ஆதியாகமத்திலே ஆரம்ப வசனங்கள் 1, 2 ஆகிய வசனங்களை குறித்து நான் பதிவு செய்திருந்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து 2000 ஆண்டுகள் தான் ஆகியிருக்கிறது. எப்பொழுது நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த அந்த காலத்தில். அப்படி என்றால் அதற்கு முன்பே இந்த பூமி இருந்திருக்கிறது. இந்த பூமியில் பலதரப்பட்ட கலாச்சாரங்கள் தோன்றி மறைந்திருக்கிறது. பல சாம்ராஜ்யங்கள் தோன்றி அழிந்திருக்கிறது. பல சமயங்கள் தோன்றி இருக்கிறது. ஆக இயேசு கிறிஸ்து அவருடைய பூர்வீகம், கர்த்தர் என்பது யார் என்பது குறித்து அறிந்து கொள்ள முற்பட்ட போதுதான், அதை அறிந்தவர்களிடத்தில் கேட்டபோது என்னுடைய உணர்வை அவர்களால் திருப்தி செய்ய முடியாததால் வேத புத்தகத்தை தேடினேன். அதிலே அந்த முதல் 2 வசனங்கள் எனக்கு புதையல் கிடைத்தது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. எப்படி என்றால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அதாவது தண்ணீரின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இதை படித்த மாத்திரத்திலே பளிச்சென்று எனக்குள்ளே ஒரு பிரகாசமான வெளிச்சம் தோன்றியது, ஞான வெளிச்சம். அதுவரை நான் தேடிக்கொண்டிருந்த தேடலுக்கு விடை கிடைத்து விட்டது என்ற பூரிப்பு ஏற்பட்டது. எப்படி என்றால், அதுவரை நான் இந்த வானம், சூரிய, சந்திர நட்சத்திரங்களை படைத்திருக்கிறவர் நிச்சயமாக பலர் அல்ல, ஒன்றுக்கு மேற்பட்டவராக இருக்க முடியாது. அவர் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஒருவரிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டவர்கள், அந்த ஒருவரிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொண்டவர்கள் எல்லாவற்றை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் எல்லாவற்றையும் படைத்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, எல்லாவற்றையும் அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல் ஒருவர்தான் என்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக நான் சார்ந்த சமயம்தான் முதன்மையானது, முக்கியமானது என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த காலத்திலும் அந்த உணர்வோடு இருந்தேன். அதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு மனிதன் உணவில்லாமல் சில நாட்கள் வாழ்ந்து விடலாம். எந்த மனிதனும் சுவாசிக்கின்ற காற்று இல்லாமல் உயிர் வாழ முடியாது. மனிதர்கள் பிறப்பால், பேசும் மொழியால், வாழும் தேசத்தால், சார்ந்த சமயத்தால் நாம் பிரிந்திருக்கிறோம். ஆனால் அந்த காற்று அனைவருக்கும் பொதுவானது. அந்த காற்று யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை, அது யாரையும் ஒதுக்கி வைப்பதில்லை, அது எல்லாருக்கும் சமமானது. அதுபோல சூரியன் இருக்கிறது, சூரியன் வெப்பத்தை கொடுக்கிறது, மழை பெய்கிறது. சூரியன் நல்லவனுக்கு என்று சீரான வெப்பத்தை கொடுப்பதில்லை, தீயவனுக்கென்று வெளிச்சத்தை கொடுக்காமல் இருந்து விடுவதில்லை. மழை நல்லவர்களுக்கு மட்டும் பெய்வதில்லை. எங்கள் ஊரிலே நான் சிறுவனாக இருந்த காலத்திலே எங்கள் கிராமத்தில் மழை இல்லை என்றால் அதற்கு ஒரு பாட்டு பாடுவார்கள். சில சடங்காச்சாரங்களை செய்து பாட்டு பாடுவார்கள். அதிலே ஒரு வரி, நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பதாக. நல்லோருக்குத்தான் மழை பெய்கிறது, ஆனால் அது எல்லாருக்கும் பெய்கிறது என்பதாக. அதனால் கடவுளிடத்தில் பட்சபாதமில்லை. அவர் ஒருவர். அவர் எப்படி இருப்பார், எங்கே இருப்பார், அவருடைய இருப்பிடம் எது? இப்படியாக நான் எனக்குள்ளே கேள்விகளை கேட்டு அதற்கு விடை காண முடியாமல் தேடிக்கொண்டிருந்த காலங்கள், இந்த உணர்வோடே வாழ்ந்து கொண்டிருந்த காலங்கள். அப்படிப்பட்ட தேடலுக்கு விடை கிடைத்து விட்டது. எப்படி?
ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவ ஆவியானவர் தண்ணீர் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தண்ணீர் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்கின்ற பொழுது, அப்படி என்றால் அவர் அசைவாடி கொண்டிருக்கக்கூடியவர். அதனால் முதலில் நினைத்தேன், இந்த பூமியிலே அறிஞர்கள் அறிவித்தபடி 3 பங்கு தண்ணீர், 1 பங்கு நிலம் என்பதாக படித்திருக்கிறோம். அதனால் தான் தண்ணீர் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார். தண்ணீர் அதிகமாக இருக்கிறது. சமுத்திரத்து தண்ணீர், ஆறு, ஓடை, குளம், குட்டை எல்லாவற்றிலும் இருக்கிற தண்ணீர்கள் மேலே அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அதுதான் அலையாக வந்து கொண்டிருக்கிறது என்பதாக முதலில் நினைத்தேன். அதன் பிறகு எனக்குள்ளே ஒரு உணர்வு வந்தது. அப்படி நினைத்த போது, அப்படி என்றால் பூமியில் கர்த்தர் இருக்க மாட்டார். ஆதியில் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த கர்த்தருடைய இருப்பிடம் தண்ணீர், அதன் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார் என்பதாக முதலில் நினைத்தேன். அதன் பிறகு எனக்குள்ளே ஒரு உணர்வு வெளிப்பட, நாம் ஏசி போடுகிறோம். ஏசி போடுகின்ற பொழுது நம்முடைய வீட்டுக்குள்ளே குளிர்ந்த காற்று வருகிறது. ஆனால் வெளியே என்ன ஆகிறது? தண்ணீர் சொட்டு சொட்டு என்று வடிந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் காற்றில் தண்ணீர் இருக்கிறது. அதனுடைய பொருள் எனக்கு உணர்த்தப்பட்டது, தண்ணீர் எங்கும் வியாபித்திருக்கிறது. காற்று இல்லாத இடம் இல்லை. காற்று செல்லுகின்ற இடத்திலெல்லாம் தண்ணீர் இருக்கிறது. அதனால் தேவ ஆவியானவர் தண்ணீர் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்கின்ற வார்த்தைக்கு பொருள் எனக்கு எப்படி புரிந்தது என்றால், தேவ ஆவியானவர் அனைத்தின் மேலும் அசைவாடி கொண்டிருக்கிறார். இப்படியாக என் உணர்வுகளிலே வெளிப்பட்டது. இப்படி என் உணர்வுகளிலே வெளிப்பட்ட போது, இந்த பூமியிலே ஆகாயத்திலே எங்கும் தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் இல்லாத இடமே இல்லை. அதனால் தான் அவர் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார், எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருக்கிறார், அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதாக எனக்குள் தீர்மானமான உணர்வு உருவானது. இப்படிப்பட்ட உணர்வு உருவான போது அவர்தான் கர்த்தர், அவரைத்தான் நாம் கர்த்தர் என்று சொல்லுகிறோம். அதை பலவிதமாக சொல்லலாம். ஆனால் கர்த்தர் ஒருவர். காற்று இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. காற்றோடு காற்றாக இருக்கிறார், அசைவாடி கொண்டிருக்கிறார் என்பதாக நான் தீர்மானம் பண்ணினேன். இப்படிப்பட்ட தீர்மானம் செய்த பிறகு அது குறித்தே நான் சிந்தித்துக் கொண்டிருந்த போது எனக்குள்ளே ஒரு உணர்வு வந்தது. எங்கும் வியாபித்திருக்கிற அந்த தேவன் மனிதனை சிருஷ்டிக்கின்ற பொழுது அவனை தேவசாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்பதாக படித்த வார்த்தை எனக்கு ஒரு நெருடலாக இருந்தது. எப்படி என்று சொன்னார், கர்த்தருக்கென்று ஒரு உருவம் இல்லை, அவர் எங்கும் வியாபித்திருக்கக்கூடியவர். அது சரி, தேடிக்கொண்டிருந்த தேடலுக்கு விடை கிடைத்து விட்டது. ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது?
ஆதியாகமத்திலே முதலாவது அதிகாரத்திலே 26வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். அதன் பிறகு 27வது வசனத்தை பார்த்தால், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இதை பார்க்கின்ற பொழுது எனக்குள்ளே ஒரு நெருடல் தான் வந்தது. எப்படி என்றால், எங்கும் பூமி எங்கும் காற்று எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் அசைவாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த தேவன் கர்த்தர் கடவுள் மனிதனை உருவாக்க நினைக்கின்ற பொழுது தம்முடைய சாயலாக மனுஷனை உருவாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவருக்கென்று ஒரு உருவம் இருக்கிறதா? மனுஷனை பார்க்கிறோம், மனுஷனுக்கென்று ஒரு ரூபம் இருக்கிறது. மனுஷர்களுடைய பிறப்பினாலே அவர்கள் வாழ்கின்ற பூமியின் தட்ப வெட்ப நிலைக்கேற்ப நிறங்கள் மாறுபடுகிறது, குணங்கள் மாறுபடுகிறது, தோற்றத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் மனிதனுடைய உறுப்புக்கள் ஒன்றாக இருக்கிறது. இதுதான் மனிதனுடைய தோற்றம். மனிதன் என்றால் இப்படித்தான் இருப்பார். அழகாக இருக்கலாம், அழகில்லாத மனிதனாக இருக்கலாம், அறிவுள்ள மனிதர்களாக இருக்கலாம், அறிவில்லாத மனிதர்களாக இருக்கலாம். ஆனால் மனிதன் என்றால் அந்த மனிதனை குறித்த ஒரு உருவம் இப்படித்தான், இமேஜ் இருக்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அப்படி என்றால் மனுஷன் எப்படி இருக்கிறானோ அப்படித்தானே தேவனும் இருக்க வேண்டும், கடவுள் இருக்க வேண்டும், கர்த்தர் இருக்க வேண்டும். இப்படியாக என் சிந்தையிலே, என் உணர்வுகளிலே வெளிப்பட்டது. இப்படிப்பட்ட சிந்தனைகளோடே என் நாட்கள் சென்று கொண்டிருந்தது. நான் நடக்கும் போதும் எந்த நேரத்திலும் என்னுடைய வேலைகளை, அலுவலக வேலைகளையோ வீட்டு வேலைகளிலே கூட காட்டிலே ஏதாவது வேலை செய்தால் அப்பொழுதும் என் உணர்வுகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் எதையாவது சிந்தித்துக் கொண்டிருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய பிதாவாகிய தேவன் இவர்களுடைய நிலைப்பாட்டை குறித்து சிந்திக்க ஆரம்பித்த பிறகு அது குறித்தே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய உணர்வுகளிலே அது ஒரு இயக்கமாக இருந்தது. மனிதனை அவருடைய சாயலாக சிருஷ்டித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அவருடைய சாயல் மனிதருடைய சாயல் தானே. இதற்கு என்ன ஆதாரம் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் என் மனம் அதோடு நின்று விடவில்லை. என்னுடைய தேடுதல் தொடர்ந்து கொண்டிருந்தது. அவ்வாறு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் எங்கள் பகுதியிலே ஒரு விசேஷித்த கிறிஸ்தவ கூட்டம் நடப்பதாக எனக்கு தகவல் சொன்னார்கள். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து 2-3 வாரங்கள் தான் ஆகியிருக்க வேண்டும். சரியாக நினைவில்லை, நிச்சயமாக ஒரு 3 வாரங்கள் தான் ஆகியிருக்க வேண்டும். அந்த கூட்டத்திலே இப்பொழுது பிரபலமான ஊழியக்காரராக இருக்கிறாரே பாஸ்டர் வின்சென்ட் செல்வகுமார் என்பவர் அங்கே தேவ செய்தி கொடுப்பதாக சொல்லப்பட்டது. அந்த ஊர் முதுகுளத்தூர் என்ற ஊர்.
ஏதோ கட்டுக்கதை போல் நினைத்துவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். முதுகளத்தூர் என்ற ஊரிலே யாதவர் திருமண மகால் என்ற ஒரு திருமண மகாலிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. எனக்கு கிறிஸ்தவ ஜெப கூட்டம் என்று ஆராதனை என்று சொன்னார்கள். 1999வது ஆண்டின் பின் நாட்களில் என்று எண்ணுகிறேன். அந்த வருஷம் முடிவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக இருக்கலாம். அப்பொழுது ஒரு தேவாலயத்தில் நடத்தாமல் திருமண மண்டபத்தில் நடத்துகிறார்களே என்ற ஒரு உணர்வோடே சென்றேன். அங்கே சென்றால் ஆதியாகமத்திலே முதல் வசனத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களை அவர் சொல்லி, அதிலும் குறிப்பாக தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வெளிச்சம் நல்லது என்று கண்டார். தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார் என்று சொல்லி, அதனால் வெளிச்சத்தில் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். வெளிச்சத்தை நல்லது என்று கண்டார். அதனால் வெளிச்சம் வேண்டும். தேவ வெளிச்சம் ஒரு மனிதனுக்குள் வந்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கும் என்பதாக செய்தி கொடுத்தார். நான் அதை உற்று கவனித்துக் கொண்டிருந்தேன். பொதுவாக எங்கே சென்றாலும் எந்த செய்தியையும் கவனித்து அதில் உள்ள நிறைகளை ஏற்றுக்கொண்டு குறைகளை அவர்களிடத்தில் தெரிவித்து விளக்கம் பெறுவது எனக்கு நீண்ட நெடுகாலமான பழக்கமாக இருந்தது. செய்தியை உற்று கவனித்தேன். வெளிச்சம் நல்லது. வெளிச்சத்தில் தான் தேவன் எல்லாவற்றையும் படைத்தார். அந்த வெளிச்சம் நமக்குள் வர வேண்டும். சரி, அந்த வெளிச்சம் நமக்குள் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று நான் கவனித்து பார்த்தேன். உற்று கவனித்திருந்தேன், உன்னிப்பாக கவனித்தேன். ஆனால் அதை என்னால் உணர்ந்து கொள்ளும் அளவுக்கு அங்கே வெளிப்படுத்தப்படவில்லை. அதுதான் வெளியிலே நடைபெற்ற கூட்டத்திலே கலந்து கொண்ட முதல் அனுபவம். அது மட்டுமல்ல, நான் தேவ சமூகத்தை தேடிச் சென்ற சபையிலே ஒரு 3 ஞாயிற்று கிழமைகளிலே கலந்திருக்கிறேன், மற்ற நாளிலே கலந்திருக்கிறேன். அதுவரை வேற எந்த சபை ஆராதனையிலும் நான் கலந்து கொண்டதும் இல்லை. நான் அந்த திருமண மகாலை விட்டு, அந்த ஆராதனை செய்த இடத்தை விட்டு வெளியே வந்தேன். ஆனால் என்னுடைய உணர்வுகள், என்னுடைய தேடல், பரலோகத்தின் வெளிச்சம் ஒரு மனிதனுக்குள் வர வேண்டும், பரலோகத்தின் வெளிச்சம் நமக்குள் வர வேண்டும். அந்த வெளிச்சம் நமக்குள் வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி பெற்றுக்கொள்வது, இப்படிப்பட்ட உணர்வுகள் என் உணர்வுகளில் சுழன்று கொண்டிருந்தது. அதே ஏக்கத்தோடு வந்தேன். அன்று முழுவதும் அதே சிந்தனையோடு இருந்தேன். அதே சிந்தனையோடு தூங்கினேன். தூங்கும் முன், ஆண்டவராகிய இயேசுவே, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். அந்த வெளிச்சத்தில் தான் எல்லாவற்றையும் உருவாக்கி இருக்கிறார். அந்த வெளிச்சம் ஒரு மனிதனுக்குள் வந்தால் அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்று செய்தி கொடுத்தவர் சொன்னாரே, அந்த வெளிச்சம் எனக்குள் வர வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு சொல்ல வேண்டும். நான் சிறு பிள்ளையை போல கேட்பேன். ஏனென்றால் நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக எனக்கு இருந்த பலன் என்ன என்று சொன்னால், எதை நினைத்து தூங்குகிறேனோ அது எனக்கு கனவுலே வரும். அதை வைத்து தான் கிறிஸ்தவர்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் அறிவதற்கு முன்பாக பலவீனப்படுத்தினேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்ன நடக்கும் என்பதை நான் சரியாக சொல்வேன், நீங்க சொல்வீர்களா என்று சொல்லி. அதனால் அதே உணர்வோடு தேவ சமூகத்தில் கேட்டேன். 4 வார்த்தைகள் கிடைத்தது. நான் கேட்டதற்கு அன்றே பதில் கிடைத்தது. இரவிலே தூக்கத்திலே ஒருவர் பேசும் சத்தம் கேட்டது. எப்படி என்றால், உன் எதிரியின் வளர்ச்சியை பார்த்து தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீ சந்தோஷப்படும் போது, ஆலயத்துக்குள்ளே ஒரு பெண்ணை பார்ப்பது போல நீ வெளியிலும் பார்க்கும் போது. இன்னும் 2 பதில்கள் கிடைத்தது. அது மறந்துவிட்டது. தூக்கத்திலிருந்து எழுந்த போதே மறந்துவிட்டது. நினைத்து நினைத்து பார்த்தேன், நினைவில் வரவில்லை. நீ கேட்கத்தான் செய்வாய், நீ எதையும் செய்ய மாட்டாய் என்பதாக அதை மறைத்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை. இந்த 2 பதிலும் நினைவில் இருந்தது. அப்பொழுது நான் எழுந்து உட்கார்ந்து கொண்டு கட்டில் உட்கார்ந்தபடி அதை அப்படியே வாய்விட்டு சொன்னேன். உன் எதிரியின் வளர்ச்சியை பார்த்து தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீ சந்தோஷப்படும் போது, ஆலயத்துக்குள்ளே ஒரு பெண்ணை பார்ப்பது போல வெளியிலும் பார்க்கும் போது. அதன் பிறகு சொன்னது மறந்துவிட்டாலும் இது ரெண்டுமே நடைமுறையில் சாத்தியமில்லாததாக தெரிந்தது. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னதை படித்திருக்கிறோம். மத்தேயு 5:44 இருக்கிறது. ஓரளவுக்கு அந்த புதிய ஏற்பாட்டில் கொஞ்சம் படித்திருக்கிறேன். அதற்கே நான் யோசித்து பார்ப்பேன், சத்துருக்களை எப்படி சிநேகிப்பது. ஆனால் நான் தேவனுக்கு சத்துருவாக இருந்தே என்னை சிநேகித்திருக்கிறார். உண்மைதான். சத்துரு என்றால் எதிரி. எதிரியை எப்படி சிநேகிப்பது? ஒருவேளை எதிரியை மன்னித்து விடலாம். தேவனுக்கு பயந்து தேவன் இருக்கிறார், தேவன் இப்படி சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லி மன்னித்து விடலாம். சிநேகிக்க முடியுமா? முடியாது. சிநேகிக்கவே முடியாத போது உன் சத்துருவின் வளர்ச்சியை பார்த்து தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீ சந்தோஷப்படும் போது இங்கேதான் நெருடல் ஏற்பட்டது. எதிரான ஒருவன் வளர்ச்சி அடைந்திருக்கிறான், ஆசீர்வாதமாக இருக்கிறான். அவன் எப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறான்? எப்படி ஆசீர்வாதமாக இருந்தாலும் இருதயத்திலிருந்து என்ன வர வேண்டும்? தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும்.
அவன் நியாயமாக சம்பாதித்தானோ நியாயமில்லாமல் அநியாயமாக சம்பாதித்தானோ அதை பற்றி இல்லை. கிறிஸ்தவனாக கிறிஸ்துவால் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்று சொன்னால், பரலோகத்தின் வெளிச்சம் ஒரு மனிதனுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், பரலோக வெளிச்சம் இருந்தால் அவன் எப்படி இருக்க வேண்டும்? யாராக இருந்தாலும் நல்லா இருந்தா நல்லா இரு, தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இப்படி சொல்லுவது எந்த மனிதனாலும் முடியாது. ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே, அப்பொழுது அதெல்லாம் படித்து விட்டேன், 5வது அதிகாரத்திலே 45வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்பதாக சொல்லப்பட்டிருப்பது நினைவுக்கு வந்தது. அதனால் அவன் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் பரலோகத்தின் வெளிச்சம் ஒரு மனிதனுக்குள் வந்தால் அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற முடிவுக்கு வர வேண்டும் என்பதாக. ஆனால் இது சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு பின்பற்ற முடியாது என்பதை உணர்ந்தேன். கடினமானது. எதிரியின் வளர்ச்சியை பார்த்து தேவன் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சந்தோஷமாக இருக்க முடியுமா? எதிரியின் வளர்ச்சியை பார்த்தால் நமக்குள்ளே பொறாமைதான் பெருகி கொண்டிருக்கும், மனம் கொந்தளித்துக் கொண்டிருக்கும். சரி, இது முடியாத காரியம். அடுத்தது என்ன சொல்லப்பட்டது? ஆலயத்துக்குள்ளே ஒரு பெண்ணை பார்ப்பது போல வெளியிலும் பார்ப்பது போல. இந்த விஷயத்திலே நான் கொஞ்சம் தேவனிடத்திலேயே அதை வியாக்கியானம் செய்வது போல கேட்க ஆரம்பித்தேன். என் தாயார் பெண்மையை மதிக்க வேண்டும் என்ற பக்குவத்தை என் மனதில் பதித்து வைத்திருந்தார் சிறுவயது முதல். அதனால் நான் ஓரளவுக்கு நீதி உள்ளவர் என்பதாக நடித்துக் கொண்டிருப்பேன். இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு நான் ஆண்டவரிடத்தில் கேட்டேன், ஆண்டவரே, ஆலயத்துக்குள்ளே ஒரு பெண்ணை பார்ப்பது போல வெளியிலும் பார்க்கும் போது என்று சொல்லப்பட்டதே, நான் ஆலயத்துக்குள்ளே பார்ப்பது போல்தான் வெளியிலும் பார்க்கிறேன். என்னுடைய மனதை நானே அடக்கி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறேன். ஆனால் என் மனம் என்னையும் மீறி தானாக சிந்தித்தால், என் பார்வை வேறு விதமாய் போனால், நான் குற்றவாளி இல்லை, நான் சரியாகத்தான் இருக்கிறேன், நான் அந்த குற்றத்தை செய்யாவிட்டாலும் என்னை மீறி செல்வதற்கு நான் என்ன செய்வேன் என்று கேட்டேன். இப்படியாக கேட்டுவிட்டு மீண்டும் தூங்கினேன். அதன் பிறகு கனவு தெரியவில்லை, எதுவும் பேசவில்லை. அதன் பிறகு சில நாட்கள் சென்றது. அப்பொழுது என்னை குறித்து மற்றவர்கள் சொல்ல நான் கேட்டேன், என்ன ஒரு வாரமா உங்க பேச்சிலும் வார்த்தையிலும் ஒரு மாற்றம் இருக்கிறதே என்று சொல்லி. அப்பொழுதுதான் நினைத்தேன், நான் தேவனிடத்தில் என்ன கேட்டேன்? ஆலயத்துக்குள் ஒரு பெண்ணை பார்ப்பது போல்தான் வெளியிலும் பார்க்கிறேன். என் உணர்வுகள் என் கட்டுப்பாட்டை இழந்து போனாலும் நான் கட்டுப்படுத்திக் கொள்கிறேன். என் உணர்வுகள் என்னை மீறி கட்டுப்பாட்டை இழப்பதற்கு மீறுவதற்கு நான் என்ன செய்ய முடியும் கேட்டேனே. உணர்வுகளை கொடுப்பவர், அவருடைய ஆற்றல் வல்லமை அப்பொழுதுதான் புரிந்தது. இப்படியாக கிறிஸ்துவத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிதாவாகிய தேவனையும் நான் தேடிக்கொண்டிருந்த காலத்தில் இன்னும் ஓர் ஆச்சரியமான அதிசயமான தேவ தரிசனம் எனக்கு கிடைத்தது. அதை வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். இதை கேட்கிற யாவரையும் இருக்கிறவராக இருக்கிற எல்லாம் வல்ல தேவனுடைய கிருபையும் சத்தியமும் எப்பொழுதும் சூழ்ந்து வழிநடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா.